எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு 4-5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் தேங்காய் திருவல், எண்ணெய். வந்து ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்துட்டு உருவி காம்பு இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்படியே அதில் உள்ள அழுக்கெலாம் வந்துடும். முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நல்லது இது சாப்பிட்றது. கடாய் காஞ்சிச்சு, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, கடுகு வெடிச்ச உடனே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும் கீரைக்கு. ஒரு ஸ்பூன் வந்து சின்ன சீரகம், காஞ்ச மிளகா போட்டுடலாம். இந்த கீரையை தண்ணி இல்லாமல் அப்படியே புழிஞ்சு அள்ளி போட்டுடலாம். இந்த கீரையில் இருக்கிற தண்ணியே போதும் வேகிறதுக்கு. கீரையை வந்து மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சா வேர்வை தண்ணியெலாம் வடிஞ்சு கீரையோட நிறம் மாறிடும். மூடி வைக்காம தான் செய்யணும். இந்த தண்ணிக்கு வத்துற வரைக்கும் நம்ம கீரையை நல்லா வதக்கிக்கிறணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க முருங்கைக்கீரை செஞ்சு காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த கீரை செய்கிறேன். அவங்க கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு கம்மியாக தான் போடணும். நான் எல்லா கீரை செய்யும் போதும் சொல்லியிருக்கிறேன். உப்பு வந்து கடுத்துரும், சாப்பிட முடியாது, ரொம்ப கைக்கிற மாதிரி ஆயிரும் கீரை ஆறணும் ஒன்று. இந்த கீரை கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வதக்குனா நல்லா வெந்துடும். அந்த கீரையில் அலசி போட்டு நம்ம தண்ணி புளியும் போது இருக்கும்ல தண்ணி, அந்த தண்ணியே போதும் இந்த கீரை வேகிறதுக்கு. இந்த பல் இல்லாதவங்க கூட நல்லா மென்று சாப்பிட்லாம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஃபுல்லாக ஆனில் வச்சு நம்ம அப்படியே சுருள சுருள கிண்டணும். ஒவ்வொரு கீரை வந்து கசப்பு தன்மை இருக்கும். அந்த கீரைக்கு வந்து நம்ம தேங்காய் போடலாம். ஒவ்வொரு பிடிக்கும்னா போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். தேங்காய் வந்து ஆப்ஷன் தான். போதும், நான் மிச்சம் தேங்காய் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.